CTET எனப்படும் மத்திய ஆசிரியர் தகுதி தேர்வுக்கு விண்ணப்ப பதிவு தொடங்கி நடைபெற்று வருகிறது. இதற்கு அக்டோபர் பதினாறாம் தேதி வரை விண்ணப்பிக்கலாம். CTET தேர்வு டிசம்பர் ஒன்றாம் தேதி நடைபெறவுள்ளது. CTET என்னும் மத்திய ஆசிரியர் தகுதி தேர்வு மொத்தம் இரண்டு தாள்களை கொண்டது. முதல் தாளில் தேர்ச்சி பெறுபவர்கள் இடைநிலை ஆசிரியராக ஒன்று முதல் ஐந்தாம் வகுப்பு வரை பணியாற்ற தகுதியானவர்கள். இரண்டாம் தாளில் தேர்ச்சி அடைபவர்கள் பட்டதாரி ஆசிரியராக ஆறு முதல் எட்டாம் வகுப்பு வரை பணிபுரியலாம். மத்திய அரசின் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெறுவோர் கேந்திரிய வித்யாலயா பள்ளிகள், நவோதயா பள்ளிகள், மத்திய திபெத்தியன் பள்ளிகளில் சேர்ந்து பணிபுரியலாம். அதேபோல மாநிலங்களைச் சேர்ந்த அரசு பள்ளிகளிலும் பணியாற்றலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான இரண்டாவது அமர்வு CTET தேர்வு நாடு முழுவதும் டிசம்பர் ஒன்றாம் தேதி நடைபெறவுள்ளது. இதற்கான விண்ணப்ப பதிவு தொடங்கி நடைபெற்று வருகிறது. இதற்கு தேர்வர்கள் அக்டோபர் பதினாறாம் தேதி நள்ளிரவு பதினொன்று ஐம்பத்து ஒன்பது மணி வரை விண்ணப்பிக்கலாம். விண்ணப்ப கட்டணத்தையும் அதே அவகாசத்தில் செலுத்த வேண்டும். நாடு முழுவதும் இருபது மொழிகளில் நூற்றி முப்பத்தைந்து நகரங்களில் பதினெட்டாவது தேசிய தகுதி தேர்வு நடைபெறவுள்ளது. கணினி முறையில் இரண்டு ஷிப்டுகளாக தேர்வு நடைபெறுகிறது. ஒவ்வொரு தேர்வும் இரண்டு முப்பது மணி நேரத்துக்கு நடைபெறுகிறது. குறிப்பாக டிசம்பர் ஒன்றாம் தேதி காலை ஒன்பது முப்பது மணி முதல் பன்னிரண்டு மணி வரை முதல் தாளும், மதியம் இரண்டு முப்பது முதல் ஐந்து மணி வரை இரண்டாவது தாளும் தகுதி தேர்வு நடைபெறுகிறது. வினாத்தாள் ஆங்கிலம் மற்றும் இந்தியில் கேட்கப்படும். தேசிய தகுதி தேர்வை எழுத பொது பிரிவினர், ஓபிசி பிரிவினர்களுக்கு ஒரு தாளுக்கு ரூபாய் ஆயிரம் கட்டணமாக வசூலிக்கப்படுகிறது. இரண்டு தாள்களுக்கும் சேர்த்து ரூபாய் ஆயிரத்தி இருநூறு கட்டணமாக வசூலிக்கப்படுகிறது. இதுவே எஸ்சி, எஸ்டி மற்றும் மாற்றுத்திறனாளி பிரிவினருக்கு முறையே ஐநூறு மற்றும் அறுநூறு கட்டணமாக பெறப்பட உள்ளது. தேர்வர்கள் முதலில் C T E T dot nic dot in என்ற இணைப்பை கிளிக் செய்ய வேண்டியது முக்கியம். அதில் அப்ளை ஃபார் CTET December ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு என்ற இணைப்பை கிளிக் செய்யவும். அதில் விண்ணப்ப எண், வேர்டு ஆகியவற்றை உள்ளிட்டு விண்ணப்பிக்கலாம். முதல் முறை விண்ணப்பிப்பவர்கள் முன்பதிவு செய்து விண்ணப்பிக்க வேண்டியது முக்கியம். ஆர்டி எனப்படும் இலவச கட்டாய கல்வி உரிமைச் சட்டப்படி அனைத்து வகையான அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் ஆசிரியராக பள்ளியில் சேர ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற வேண்டும். இந்த தேர்வை மத்திய அரசு, மாநில அரசுகள் தனித்தனியாக நடத்தி வருவது குறிப்பிடத்தக்கது. இதுபோன்று மேலும் முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து நம்ம சேனலோட இணைந்திருங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.